ம்.
ஆன் பண்ணிட்டியா? யார் ஆன் பண்ணது?
நானு.
ஆ பேசு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
அந்த
ம் பேசு.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு என்ன நாளைக்கு என்ன ஆச்சு?
ஆரம்பிச்சிட்டேன். ம்
நீச்சு காப்பி என்ன ஆச்சு?
ம் ம்
இட்லி சாப்பாடு ஆச்சம் மம்பழம் ஆப்பிள் கூக்காய் குக்காய் செக்கப்பக்காய் செக்கப்பக்காய் முட்டை தோசை முட்டை வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு உக்காய் பொட்டேட்டோ பொடி பொட்டேட்டோ உப்புண்டா மீன் மீன் கொத்தமல்லி அந்தாச்சி பழம் அந்தாச்சி பழம் சேக்கப்பக்காய்
ம் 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 சிகப்புக்காய் சிகப்புக்காய் அப்படின்னு என்னது?
கேடுற கேடுற
சரி சொல்லு. கேரோ
கேடுற
கேரட்
சேக்கப்பக்காய் பொட்டேட்டோ பொடி பனானா வாழைப்பழம்
ம் பூசணிக்காய் தூர்வார் பூசணிக்காய், இதுதான் பூசணிக்காய்.
பனானா வாழைப்பழம்
ஓகேவா?
மப்பழம் ஆப்பிள். ம்.
பாப்பா வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா நல்லா இருக்கு கேட்குறேன் நான், எனக்கு கேட்க வராது இந்த மாதிரி. Right okay. டா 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 டா. நீ தூண்டா தரத்துக்கு. சரி ஓகே, இந்த வாய்க்க சொல்லு. வாங்க.
வாங்க தொந்தங்க.
ம் ம் வேறு யாருக்கு? சாமியெல்லாம் பூ வச்சாச்சு.
ம்.
ம்
கா முடக்கா சமய தோணுங்க கண்ணு கம் கண்டு சமய தோணுங்க அம்பல்ல தோணுங்க சாய்பாபா தோணுங்க சாய்பாபா தோணுங்க கொடராஜி தோணுங்க தந்தை தோணுங்க செவண்ட தோணுங்க
ஆ ஆ ஆ ஆ
ஒன்று கிழமை ஒன்று கிழமை
மேலே ஃபேன் தான் இருக்கு. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வ
தந்தியே கோ கோ
என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
நீ காட்டுனா பாபு
அப்புறம் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நீ காட்டுனா கோ கோ நீ
சரி சரி.
சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அதானா?
ஓகே. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன், இதை கொஞ்சம் கவனமாக கேட்டுங்க. என் நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லலாம், நண்பர் சொல்லலாம், ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு மனிதர் அவரும் சொல்லலாம். அவர் யாருன்னா, நான் ஒரு வாட்டி ப்ளட்டு கொடுக்கறதுக்கோசம் எக்மோர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அவர் பேர் கிரிஷ். அவர் நீ ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் வந்து ஒரு பிளட் ஆர்கனைசேஷனில் ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு பிளட்டு டொனேஷனுக்கோசம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கிறப்போ என்னையும் கான்டாக்ட் பண்ணார். நான் போய் பிளட்டு கொடுத்தேன், அவரும் கொடுத்தார். ஒரு நல்ல மனிதர், is actor. பார்க்கறதுக்கு ஆள் சூப்பராக இருப்பார், ஹைட் அண்ட் வெயிட்டாக நல்ல ஒரு முடி வச்சுன்னு. இப்போ கூட ஏதோ ஷூட் போயிட்டு வந்திருக்காரு,
நோன்.
ஏதோ படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு வந்தேன்னு சொன்னார் என்கிட்ட. குழந்தை அவர் பேசினார் என்கிட்ட. என்ன பிரதர் நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர். நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் சொல்லி ஆகணுன்னாரு. என்ன சொல்லுங்கள் பிரதர்னு கேட்டேன். அதாவது நேற்று அவர் வந்து டிரைவிங்கில் இருக்கிறப்போ அவர் ஃபோனில் ஒரு மெசேஜ் வந்துச்சான். டபிள்யூ விஏஹெச்ஏஎன் வாஹன் சொல்லிட்டு ஏதோ ஒரு மெசேஜ் வந்துச்சான். அது என்னென்னா இந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது. இவர் டிரைவிங்கில் இருந்தாலும் ஓரத்தில் நின்று கிளிக் பண்ணிட்டுருக்காரு. கிளிக் பண்ணோன்னா அதில் ஏதோ வந்து என்ன சொல்லுவாங்க, அது ஏதோ டாக்குமெண்ட் என்னமோ அது அது கிளிக் பண்ணோடனே ஏதோ வண்டி அங்கே இருக்குது, வண்டி நம்பர்லாம் போட்டிருக்கு. சரி சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா அவர் ஃபோன் ஹேக் பண்ணிட்டுருக்காங்க, அவர் நம்பர் ஹேக் பண்ணியிருக்காங்களாம். உடனே உஷாராயிட்டு உடனே அந்த ஆல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டர் பிரகாரம் ஓடிபிலாம் யாராருக்கோ போயிருக்கு. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, உடனே ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு ஃபோனில், இந்த மாதிரி என் ஃபோன் நம்பர் ஹேக் ஆகிடுச்சு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வச்சுட்டு உடனே கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணி அவர் நம்பரை பிளாக் பண்ணிட்டுருக்காரு. அவர் பிளாக் நம்பர் பண்ணிட்டு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸாக டக் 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 டக்னு அவர் வந்து ஃபோன் பண்ணி கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி எல்லா அக்கௌண்ட் பிளாக் பண்ணிட்டுருக்காரு. அவர் ஃபோன் ஹேக் ஆகிடுச்சு. அப்புறம் புது நம்பர் சிம் கார்டெல்லாம் போட்டு புது நம்பர் வாங்கிட்டார். இதை வந்து நீங்கள் சொல்லியே ஆகணும். தேவையில்லாமல் லிங்க்கு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களை லோன் அப்ரூவல் ஆகும். கிளிக் பண்ணால் உங்கள் வண்டி வந்து போலீஸ்கிட்ட மாட்டின்னு இருக்கு, இதை கிளிக் பண்ணி எவ்வளோ ஃபைன்னு பாருங்கள். ஒருவேளை உண்மையில போலீஸ்காரன் பிடிச்சாங்கன்னா நம்ம ஒரு ஃபோட்டோவோட வரும், அந்த வண்டி கிண்டி ஃபோட்டோவோட வரும். இது ப்ளைனாக வந்திருக்கு. அந்த மாதிரி தேவையில்லாத லிங்கை கிளிக் பண்ணாதீங்க, கிளிக் பண்ணி மாட்டிக்காதீங்க சொல்லிட்டு நம்ம பிரதர் சொல்ல சொன்னார் உங்ககிட்ட. அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் தயவு செஞ்சு இந்த மாதிரி தேவையில்லாத லிங்க் வந்தால் டச் மட்டும் பண்ணுறாதீங்க. போட்டிருப்பாங்க ஹெச்டிடிபி ஏதோ ஒன்று போட்டு கிளிக் பண்ணி செய், இதை கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே லோன் அப்ரூவல் ஆகும் சொல்லிட்டு நிறைய SCAM பயங்கரம் நடக்குதான். அது இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு நம்மளுடைய நண்பர் ஒருத்தருக்கு இந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று லோன் வந்து கிளிக் பண்ணிட்டுருக்காரு. கிளிக் பண்ண அப்புறம் அவர் வாட்ஸ்அப் நம்பருக்கு அவருடைய ஃபோட்டோஸ், தப்பான ஃபோட்டோஸ்லாம் அமைச்சு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. எப்போ அது கொஞ்சம் சால்வ் ஆகிருக்கு. அதனால எதுனா
ட்ரா. Bye bye.
எது என்னது
ஹாய். ஃபப் ஃபப்.
என்ன சோப்? ஆமாம்,
ஆ நா.
லக்ஸு.
ஐ.
ஓ சரி சரி, லக்ஸா.
லேப்.
லக்ஸு சோப் பார்த்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கேன். யார் சொன்ன ஹாயின்ட்டு?
I చేడ్రస్తా
ஓ, திரிசா உன்னை பாட்டு சொல்லிச்சு ஹாயின்ட்டு.
పాక
சோப் பார்த்துட்டு ஹாய் சொல்லிச்சா? திரிஷா மேடம் எங்கே இருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு, வீட்டுக்கு வர சொல்லு வரோம்.
வாங்க
ரைட், ஓகே. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து அவர் சொல்ல சொன்னது இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். தயவு செஞ்சு யாருமே எந்த ஒரு கிளிக்கு இன்னும் யாருன்னா அமைச்சிருக்காங்க கிளிக் பண்ணி பாருங்கள்.
பார்க்கன்னு எட்ரவத்த பார்க்கன்னு
ஆ நீ பார்க்க நீ பார்க்க
I bye bye
ம் அவருக்குன்னா கொஞ்சம் ஒரு அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி ஹேக் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
bye bye I
ah hi Trisha madam தான். ஹாய் த்ரிஷா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கை காமிச்சு.
I
த்ரிஷானா நம்ம வீடியோ பார்ப்பாங்களா?
bye bye I
அவங்களுக்கு பல வேலை இருக்கும் அவங்களுக்கு. ம் ரைட். அதனால் இப்போ என்ன சொல்கிறேன், இந்த பென்ஷன் பென்ஷன்தாரர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பென்ஷன் அவங்களாம் தே ஏதோ ஒன்று அமுக்கி விட்ருவாங்க, டச் பண்ணி விட்ருவாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் இப்போ ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அவர் சொன்னார், இந்த ஒரு ஸ்கேமில் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடி நடந்திருக்கான். அதில் சைபர் கிரைம், அதில் ஃபோன் ஃபோன் பண்ணி நம்ம சொல்லலாம். அது சில நேரத்தில் ஒர்க் ஆகும், சில நேரத்தில் ஒர்க் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க, தெரில எனக்கு. இருந்தாலும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கலாம். இப்போ நிறைய நடக்குது. நீங்கள் ஃபோன் எடுத்தாலே சொல்லுவாங்க, நீதிபதிகளோ அல்லது மற்றவர்களோ உங்களுக்கு வீடியோ கால் அழைத்தால் ஆன் பண்ண வேண்டாம், டவுட் இருந்துச்சுன்னா one one nine one three அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு வீடியோ கால் வந்து அன்னோன் நம்பரில் வந்துச்சுன்னா எடுக்கவே எடுக்காதீங்க. வெறும் வீடியோ கால் மட்டும் வரும், தெரியாத நம்பர்லேருந்து வீடியோ கால் மட்டும் அட்டன் மட்டும் பண்ணுறாதீங்க.
ஒன்று
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ம்
ஒன்று கொடு.
ம் ஆ எதிர்ப்பு கொடுக்க மாட்டேனா, இப்போ கொடுக்கணுமா? பா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஓகேங்களா? தயவு செஞ்சு ஆக்சுவலாக இந்த வீடியோ அதுக்கு தான். SCAM பயங்கரம் நடக்குது, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை எவனோ ஒருத்தன் எடுத்துன்னு போயிடறான். அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான் எனக்கு அவ்வளோ கோவம் வருது அவர் சொன்னோன்னே. சுரேஷ் பிரதர், இவங்கெல்லாம் பிடிச்சி இந்த விரலெல்லாம் துண்டு துண்டாக வெட்டிடணும். இந்த மாதிரி நாலு பேருக்கு தண்டனை கொடுத்தாதான் இன்னொருத்தன் அந்த மாதிரி பண்ண மாட்டான்.
ஏச்சி ஏண்டா இது?
ம் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கூட்டிகிட்டு வந்தேன், வெயிட் பண்ணுங்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.